ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
S Dinakaran சாலை ராஜா அண்ணாமலைபுரத்தில் ரூபாய் 42.45 கோடி மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்ட தொல்காப்பிய பூங்காவை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். மக்கள் நல்வாழ்வுத்துறை மாவட்ட அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக 4.5 கோடி மதிப்பீட்டில் 45 வாகனங்களையும் கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். 45 புதிய வாகனங்களை கொடியசைத்து தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். 4.5 கோடி மதிப்பீட்டில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக 45 புதிய வாகனங்களை கொடியசைத்து தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்கள் நல்வாழ்வுத்துறை மாவட்ட அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக 4.5 கோடி மதிப்பில் 45 புதிய வாகனங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். 4.5 கோடி மதிப்பீட்டில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக 45 புதிய வாகனங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கிறார். இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் News7 Tamil.